வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியினுடைய தேசிய தலைவர்கள் என்னும் தலைப்பில் மகாத்மா காந்தி பஞ்சகம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று இரண்டாவது கவி. அடிமை வாழ்வு அகன்று இந்நாட்டார் விடுதலையார்ந்து செல்வம் குடிமையில் உயர்வு கல்வி ஞானமும் கூடி ஓங்கி படிமிசை தலைமை எய்தும்படிக்கு ஒரு சூழ்ச்சி செய்தாய். முடிவிலா கீர்த்தி பெற்றாய், புவிக்குள்ளே முதன்மையுற்றாய். பாரதி எத்தனை அழகாக காந்தியடிகளை கொண்டாடுகிறார் பாருங்க. நேற்று கவிதையில் பார்த்தோம், இந்த நாடு ஒரு காலத்தில் ஒப்பற்ற தேசமாக இருந்தது. இன்று இது விடுதலை தவறி கெட்டு கொஞ்சம் கீழ்நிலை அடைந்து சீரழிந்து சிதைவுற்று நிற்கிறது. ஆனால் இது இந்த நாட்டின் இயல்பு அல்ல. ஒரு காலத்தில் இது மகோன்னதமான தேசமாக இருந்தது. நீ மீண்டும் அந்த பழைய நிலைக்கு கொண்டு வர முயற்சி செய்கிறாய். அப்போது இந்த பாரத தேச மக்கள் அந்நியருக்கு கட்டுப்பட்டு வாழும் இந்த அடிமை வாழ்விலிருந்து நீங்கி சுதந்திரத்தை முழுமையாக அடைய பெற்று நல்ல உயர் செல்வம், மேலான வாழ்க்கை முறை, கல்வி அறிவு, மெய்யறிவு இவையெல்லாம் கூடி ஓங்கி வளர்ந்து இந்த புவிமிசை, இந்த பூமிக்கு இவர்கள் தலைமை தாங்கும் படிக்கு நீ ஒரு உபாயம் செய்தாய். என்ன அந்த உபாயம்? அகிம்சை வழி போராட்டம். அது எவ்வளோ ஒரு மேன்மையான விஷயம் அல்லவா? தீமையை நன்மையால் எதிர்ப்பது. பலவீனர்களால் இது ஒரு நாளும் முடியாது. சண்டை போடுறதுக்கு பெரிய வலிமையோ வீரமோ தேவையில்லை. மன்னிப்பதற்குத்தான் வீரம் தேவை, வலிமை தேவை. அதனால் பாரதி சொல்கிறார் காந்தியடிகளை பார்த்து, நீ என்ன செய்தாய்? ஒரு அகிம்சை வழியில் இந்த தேசத்திற்கு சுதந்திரம் வாங்குவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய். அது மட்டுமல்ல, இந்த தேசம் இந்த வையத் தலைமை கொள்வதற்கு தேவையான கல்வி அறிவு, மெய்யறிவு இவை அனைத்தும் நம் நாட்டு மக்களுக்கு கிடைப்பதற்காக நீ பாடுபட்டு கொண்டிருக்கிறாய்.
அந்த ஒரு உயர்ந்த சேவையில் ஈடுபட்டிருப்பதனாலேயே உனக்கு அழிவில்லாத புகழ் கிட்டும். அது மட்டுமல்ல, இந்த பூமியில் நீ மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவனாக ஆகிவிட்டாய். பாரதியின் இந்த தீர்க்க தரிசன கூற்று அப்படியே பலித்தது. உலகம் முழுவதும் அண்ணல் காந்தியடிகளை கொண்டாடியது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்னார், இப்படி ஒரு மனிதர் இரத்தமும் சதையுமாக இந்த பூமியில் நடமாடினார் என்பதை நம்புவதற்கே முடியவில்லை. அந்த அளவிற்கு அந்த அகிம்சை வழியில் சுதந்திரம் வாங்கி கொடுத்து அழிவற்ற புகழை பெற்றதோடு இந்த உலகம் முழுவதும் கொண்டாடும் ஒரு உயர்நிலையை அண்ணல் காந்தியடிகள் அடைந்தார். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.